வணக்கம். இன்று அட்சயத்திருதியை நல்நாள். ஆதிசங்கரரின் கனகதாரா ஸ்தோத்திரத்தை இந்த நாளில் பாராயணம் செய்தால் அல்லது கேட்டால் ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும். இந்த ஆதிசங்கரரின் கனகதாரா ஸ்தோத்திரத்தின் தமிழ் வரிகளை வாரஸ்ரீ அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இதோ உங்களுக்காக அவரின் மொழிபெயர்ப்பு. ஆதிசங்கரர் அருளிய இந்த ஸ்லோகத்தை மகாலட்சுமியை வணங்கி தினமும் அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் படித்து வந்தால் லட்சுமி தேவியின் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கனகதாரா ஸ்தோத்திரம். மரகத தமால மலர் மொட்டுக்களை மொய்க்கின்ற பொன்னிற கருவண்டு போல் மாதவனின் மார்பினில் வாசம் புரிந்தங்கு மெய்சிலிர்ப்பேற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் செல்வ வளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள் பரிவோடு தந்த இரு விழிகளின் கடைநோக்கு மங்களம் எனக்கருள்கவே. நீலமாமலரினில் உள் சென்று வெளிவந்து உலவிடும் பொன்வண்டு போல் நீலமா முகில்வண்ணன் திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாணமேற மீண்டும் கீழ்வந்து மேல் சென்றிடும் குறுநகையால் அலைமகள் கண்வரிசை என் வாழ்வில் செல்வமெல்லாம் தருகவே, செல்வமெல்லாம் தருகவே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை வார்க்கும் விழிகள் மன்மத சாயலை தன்னிலேற்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பாமரனின் மனைவியாம் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருள்க, செல்வ சுகம் யாவும் அருள்க.
எந்த கடை பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பினில் வாழ்கின்றதோ, எந்த கடை பார்வை இந்திரனின் நீலமணி சரமாய் ஒளிர்கின்றதோ, எந்த கடை பார்வை சுந்தர திருமாலின் தேவைகளை தருகின்றதோ, அந்த கடை பார்வை வீசிடும் கமலமகள் மங்களம் எனக்கருள்கவே, மங்களம் எனக்கருள்கவே. கனகை மழை பொய்கின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நீருண்ட மேகமாய் காருண்ட காட்சி தரும் விஷ்ணுவின் திருமார்பினில் நிலை கொண்டு ஒளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிமளிக்கும் வடிவம் எதுவோ அது என்னில் மங்களம் பொழியட்டுமே, மங்களம் பொழியட்டுமே. மங்களங்கள் யாவும் தன்னிடத்தில் கொண்ட மாயன் வைகுந்த நெஞ்சில் மது கைடபர் எனும் வலிமை மிகு அசுரரை மாய்த்த திருமாலின் நெஞ்சில் மன்மதன் சென்ற மரவழி செய்தவை அந்த கடல் குமரி திருவின் பார்வை புன்சிரிப்பேந்திடும் அந்த கடை கண் பார்வை என்னைக்கும் அருளட்டுமே, எனக்கும் அருளட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. உலகாளும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய்க் கொடுக்கும் முரணை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கும் பெருமானந்தம் தந்து நிற்கும். நீலோத்பல மலரின் உட்புற பகுதி போல் நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடைநோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழியட்டுமே, கணமேனும் பொழியட்டுமே. மறுமைக்கு தேவையாய் உள்ளன செயல்களை செய்கின்ற தகுதியில்லா மனிதருக்கும் கூட எந்த கருணை பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகள் அருளட்டுமே, தேவைகளை அருளட்டுமே. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லட்சுமியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. கருணை எனும் அருள் காற்றினை நன்மை தர கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தயை கொண்ட நீருண்ட கரிய மா வண்ணமேகம். ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளாம் எங்களுக்கு செல்வமழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருளட்டுமே, வளமெல்லாம் அருளட்டுமே.
கலைமாமகள் என்றும் கருடக் கொடியானின் அலைமாமகள் என்றுமாய் நிலமாளும் சாகம்பரி என்றும் பிறைசூடும் பெம்மானின் மலைமகளுமாய் உலகத்திலே நின்று உயிர் படைத்து காத்து முடிப்பதை விளையாட்டென செய்பவள் மூவுலகும் ஆளும் நாராயணனின் நாயகியே போற்றி போற்றி. நாராயணின் நாயகியே போற்றி போற்றி. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும்.